தலையை குனிச்சு உட்காராதுங்க, முதுகை வளைச்சி உட்காராதுங்கன்னு சொல்லும்போது நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, அப்படி உட்காரதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி, நம்முடைய முதுகு தண்டுல இருந்து முப்பத்தி ஒரு பேர்ஸ் ஆஃப் ஸ்பைனல் நர்வ்ஸ் வந்து உருவாக்கி நம்முடைய கை கால்களுக்கு மட்டும் இல்லாமல் உடலோட உள் உறுப்புகள் எல்லாத்துக்குமே வந்து சப்ளை பண்ணுது. கழுத்து எலும்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை எப்படி கைகளுக்கு வரக்கூடிய நரம்பை பாதிச்சு கை வலி வருதோ, அதே மாதிரி முதுகு தண்டோட ஒவ்வொரு செக்மெண்ட்ல இருந்தும் நரம்புகள் வந்து ஒவ்வொரு ஆர்கனுக்கு போகும்போது ஒரு பர்டிகுலர் செக்மெண்ட்ல ஏற்படக்கூடிய அழுத்தம் அந்த இடத்துல இருந்து எந்த ஆர்கனுக்கு சப்ளை ஆகுதோ அந்த ஆர்கனோட ஒர்க்கிங் எஃபிஷியன்சியை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ட்ரெடிஷ்னல் மெடிசன் வியூவில் வந்து நாங்கள் பொதுவாக இதை தான் பார்ப்போம். ஒரு நோயாளி எங்ககிட்ட வரும்போது அவரோட முதுகு தண்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத முக்கியமாக நாங்கள் தேடி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சையை முடிவு செய்வோம். ஹிப்போக்ரேட்டஸ், அதாவது மாடர்ன் மெடிசனோட தந்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, நோயாளி வரும்போது முதல்ல அவங்களோட முதுகு தண்டை செக் பண்ணி பாருங்க, நோய்களோட காரணங்கள் ஏதாவது முதுகு தண்டில் இருக்கா அப்படின்னு பாருங்க அப்படிங்கிறத அவரோட முக்கியமான வாக்கியம். நம்முடைய முனிவர்கள் எல்லாம் தவம் இருக்கும்போது அவங்க எப்பவுமே கையில வந்து ஒரு ஆர்ம் ரெஸ்ட் ஒன்று யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது தண்டாயுதம்னு நினைக்கிறேன். அந்த தண்டாயுதம் அது ஆர்ம் ரெஸ்ட் மட்டும் இல்லை, அது வந்து அவங்களோட முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சிருக்கிறதுக்கு உதவி இருக்கு. இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க எந்த அளவுக்கு முதுகு தண்டு ரொம்ப முக்கியமானது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க குனிஞ்சு உட்கார்றதை அவாய்ட் பண்ணிட்டு எப்பவுமே நிமிர்ந்து எரெக்ட் பொசிஷனை மெயின்டைன் பண்ணிக்கோங்க.